வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, உடல் நலம் வேண்டுமா? இது ஒரு கேள்வியான ஒரு தலைப்பாக இருக்கிறது. உடல் நலம் வேண்டுமா என்றால் இதற்கு எல்லோரும் என்ன பதில் சொல்வார்கள்? ஆம், உடல் நலம் வேண்டும் என்றுதான் சொல்வார்கள். இப்போ அந்த உடல் நலம் வேண்டும் என்று இது வேண்டுதல் செய்து எங்காவது பெற வேண்டி இருக்கிறதா என்றால் இல்லை. இங்கு உடல்நலம் வேண்டுமா என்ற கேள்வியே இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் ஒரு சிந்தனையை தூண்டுவதற்காகத்தான் இப்படி ஒரு தலைப்பை இங்கு சிந்தனையாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆக உடல்நலம் என்பது இயல்பாக இருக்கக்கூடியது. ஆரோக்கியம் என்று ஒன்று ஒரு வார்த்தை சொல்லுகிறோம். ஆரோக்கியம் என்பது உடல் மனம் இரண்டுக்கும் பொருந்தும். இப்போ ஆரோக்கியம் என்பது வேண்டி பெறக்கூடியதா என்றால் இல்லை. வேண்டுதலால் பெற முடியாது என்று சொல்லும் பொழுது இது யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது, யாரிடமிருந்தும் யாரும் பெறவும் முடியாது. முதலில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த உடல்நலம் என்பது நாமாகவும் உருவாக்கி கொள்ளவும் முடியாது. முடியாது என்று சொன்னால், ஏன் முடியாது என்று சொன்னால் அவசியமில்லை. உடல் நலத்தை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. ஒன்று மட்டும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். புறத்தில் இருக்கக்கூடிய புறப்பொருள்கள், உறவுகள், இதை மட்டும்தான் மனிதனால் உருவாக்க முடியும். இந்த புறப்பொருள்கள் அனைத்தும் இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வைத்து நாம் உருவாக்குகிறோம். ஆனால் உடல்நலம் என்பது இது ஒரு இயல்பான நிலை, இயல்பான நிலை. இது உருவாக்குதல் அல்ல, வேண்டி பெறுதல் அல்ல. இதில் முதலில் நாம் நமக்கு தெளிவு வேண்டும். சரி, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு உடல் நலம் வேண்டுமா என்று கேட்டு சிந்தனை செய்து கொள்கிறோம் என்று சொன்னால், இந்த உடல் நலத்தை நாம் எவ்வாறெல்லாம் கெடுத்துக்கொள்கிறோம் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதை சரி செய்து கொள்வது. அப்ப இதை உடல் நலத்தை உருவாக்குவதில்லை, உடல் நலத்துக்கு தடையாக அதை மறைத்து கொண்டிருக்கக்கூடிய திரைகளை விளக்குவதற்காகத்தான் இந்த சிந்தனையை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்ப இப்போ என்ன ஆகுது? டூஸ் அண்ட் டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது இரண்டு சொல்லுவார்கள். இதில் முதல்ல டோன்ஸ் என்பது இருக்க வேண்டும், அடுத்தது டூஸ் என்பது வர வேண்டும். இதுதான் உடல் நலத்திற்கான ஒரு சாமியத்தில் ஒரு முக்கியம். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த உடல் நலம் என்ற ஆரோக்கியத்திற்கு எது என்னென்ன செயல்களை செய்து நாம் கெடுத்திருக்கிறோம் என்ற ஒரு பட்டியல், எந்தெந்த சூழ்நிலைகளெல்லாம் இந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு, அப்போ அதுக்கு தடை ஏற்படாமல் இருந்து கொள்வது என்பது டோன்ஸ். அப்போ நம்ம செய்யக்கூடாதது என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அதை நிறுத்த வேண்டும். அப்புறம் செய்யக்கூடியது டூஸ் என்று சொன்னால், அந்த தடை ஏற்படுத்தினோமே அதற்கு பிராயச்சித்தமாக அந்த தடையை நீக்குவதற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு முயற்சி. அதை செய்துவிட்டால் உடல் ஆரோக்கியம் என்ற இயல்பு நிலை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆக இயல்பு நிலைதான் உடல் ஆரோக்கியம், உடல் நலம் என்பதை இந்த சிந்தனையில் முன்னுரையாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த சிந்தனையை நாம் பார்ப்போம். இப்பொழுது பாருங்கள், எது உடல் நலம் என்று கேட்டால், இந்த உடலுக்குள்ளாக உயிர் ஆற்றல் என்ற உயிர் துகள்கள், கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் இருக்கிறதே, அது இந்த உடலுக்குள்ளாக இருந்து ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் நுழைந்து உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கம் இருக்கிறது அல்லவா, இதுதான் உடல் உயிர் இணைப்பாக இருக்கக்கூடிய அந்த உடல் நலம்.
ஆக இந்த உடல்நலம் என்பது உடல் உயிர் இணைப்பாக இருப்பது. சரி, இப்போ இவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் அதில் ஏதாவது தடை ஏற்படும் போதுதான் அங்கு உடல் நலம் பாதிப்பு என்பது உண்டாகிறது. எப்பொழுது தடை உண்டாகிறது? இந்த உயிராற்றல் அது அதனுடைய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதானே என்று சொன்னால், இப்போ இந்த உடலில் உடல் என்பது மண்ணாக, மண்ணின் தத்துவமாக இருந்தாலும், உயிர் என்பது விண்ணின் தத்துவமாக இருந்தாலும், மற்ற மூன்று பூதங்கள் இருக்கிறதே, நீர், நெருப்பு, காற்று, இந்த மூன்றும். அப்ப இந்த மூன்றும் இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், அதைத்தான் மின்சார ஓட்டம் என்று இங்கு சொல்லுகிறோம். இந்த மூன்று ஓட்டங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த மூன்று ஓட்டங்கள் சரியாக அதனுடைய இயக்கச் சீர்மையில் ஓடிக்கொண்டிருந்தால் இந்த உயிராற்றலின் இயக்கமும் சீராக இருந்து கொண்டிருக்கும். இந்த மூன்று ஓட்டங்களில் எப்பொழுது தடை என்று ஏற்படுகிறதோ அப்பொழுது இந்த உயிர் துகளின் இயக்கத்திலும் ஒரு தடை வருகிறது. அங்குதான் நோய் என்பதே தோன்றுகிறது என்பது நமது சித்தர்கள் மூலமாக maharishi அவர்கள் கண்டறிந்த ஒரு உண்மை. சித்த மருத்துவமும் இதைத்தான் கூறுகிறது. இந்த வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற இந்த மூன்று ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய தடைதான் நோய் என்று கூறுகிறது. இதில் தடை ஏற்படுவதால் அந்த உயிர் ஆற்றலுக்கும் உடலுக்கும், அந்த உடல் செல்களில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர் ஆற்றலின் ஓட்டத்தில் தடை ஏற்படுகிறது. அங்குதான் நோய் என்று சொல்லுகிறோம். சரி, இப்பொழுது இது தடை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உடல் நலம் நலமாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதை எப்படி, எந்த உணர்வின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்வது? அதற்கு என்று ஒரு உணர்வு இருக்க வேண்டும் அல்லவா? அந்த உணர்வைத்தான் இங்கு அருட்தந்தை அவர்கள் இன்பம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த உயிராற்றல், உயிர் துகள்கள் அது சீராக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அது ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் என்பதை உணர்வது இன்பம் என்று. அப்ப இன்பம் என்பது உயிராற்றல் உடலில் ஒவ்வொரு செல்களிலும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் உணர்வே இன்பம் என்பதை இந்த சிந்தனையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். சரி, அப்ப அந்த ஓட்டத்தில் தடை ஏற்படும் போது அங்கு என்ன ஆகிறது? அந்த இன்பம் என்ற உணர்வு மறைந்து விடுகிறது.
இன்பம் என்ற உணர்வு எப்பொழுது மறையத் தொடங்குகிறதோ அதுதான் உடல்நலக்கேடு, நோய், ஆரோக்கியமின்மை என்றெல்லாம் சொல்கிறோம். அப்போ அதை என்ன உணர்வாக நாம் உணர்கிறோம்? துன்பம் என்ற உணர்வாக உணர்கிறோம். அவ்வளவுதாங்க. அப்போ இன்பம் துன்பம் இந்த இரண்டு உணர்வு வந்து விட்டதல்லவா? இன்பம் துன்பம். அப்ப புறத்தில் உடல் அளவில் உடல் இயக்கத்தில் பார்க்கும்போதுதான் இன்பம் துன்பம் என்ற இந்த இரண்டு உணர்வுகளும். இந்த உடலை கடந்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அகத்துக்குள்ளாக சென்று விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அங்கு இன்பம் துன்பம் என்பதை கடந்து அமைதி பேரின்பம் என்ற நிலைக்கு சென்று விடுகிறோம். இப்ப இந்த இன்பம் துன்பம் என்பதில் வாழக்கூடிய மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதிலும் இன்பத்தை விட துன்பத்தில் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? இந்த மூன்று ஓட்டங்களும் பாதிப்பதற்கு நாம் என்ன செய்து அதை பாதிப்பு அடைகிறோம், நமது எந்த செயல் அதை இவ்வாறு பாதிப்படைய செய்கிறது என்பதைத்தான் ஐந்தில் அளவு முறை என்று maharishi அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். உணவு, உறக்கம், உழைப்பு, உடல் உறவு, எண்ணம், இந்த ஐந்தும் அது எப்படி இருக்க வேண்டும்? அதை அலட்சியப்படுத்தவும் கூடாது. இதெல்லாம் வேண்டும், இதெல்லாம் வேண்டும், அன்றாட வாழ்க்கையில் வேண்டும். ஏன் வேண்டும், எதற்கு வேண்டும் என்று சொன்னால், நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அது எந்தெந்த இடத்தில் அதற்கு குறைவுபடுகிறதோ அதற்கு இதெல்லாம் நாம் சமன் செய்ய வேண்டும். அப்போ இதை அலட்சியப்படுத்தவும் கூடாது. சரி, இதெல்லாம் வேண்டும் என்பதற்காக அளவு மீறுவதும் கூடாது. சரி, இந்த ஐந்தையும் எப்படி எடுத்துக்கொள்வது? முறை மாறுவதும் கூடாது. அப்போ இந்த இடத்துல மூன்று நிலைகளை சொல்லுகிறார். இப்போ இந்த ஐந்தும் வேண்டும், ஆனால் அது முறை மாறாமல் அளவு மீறாமல். இப்போ மனிதன் அளவிலும் மீறுகிறான், முறையிலும் மாறுகிறான். இங்குதான் இது துன்பமாக மாறுகிறது. சரி, அலட்சியப்படுத்துகிறானா என்று கேட்டால் அது மிக குறைவுதான். அலட்சியப்படுத்துவது என்பது மிக குறைவுதான். இருந்தாலும் அதிகமாக அனுபவிப்பதும் முறை மாறுவதும் தான் இப்பொழுது சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. ஒரு சில இடங்களில் இது அலட்சியப்படுத்துவதும் உண்டு. அது எதற்காக என்று சொன்னால், ஒன்றை மீறுவதற்காக இன்னொன்றை அலட்சியப்படுத்துகிறார். அப்படிதான் இருக்குமே தவிர அது அலட்சியப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதாவது இதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய மனிதர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். இந்த ஐந்தில் இந்த உணவு என்ற ஒன்று இருக்கிறதே, அதில்தான் அதிகமாக மீறுகிறான், அதிகமாக முறை மாறுகிறான். இது ஒன்று மட்டுமே இப்பொழுது இந்த உடல் நலம் என்பதற்கு அதை மீண்டும் நாம் கொண்டு வருவதற்கு மிக உதவியாக இருக்கக்கூடிய முதல் காரணமாக இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த கரு அமைப்பு, எண்ணம், செயல், கோள்களின் சஞ்சாரம், இந்த சந்தர்ப்பம் முதல் என்று சொல்லுகிறார்களே, இது பொதுவாக இந்த உடலில் இருக்கக்கூடிய ரசாயன மாற்றங்களை, வேறுபாடுகளை அது செய்து விடுகிறது. அப்போ கருவமைப்பு என்பது அது தொன்று தொற்று நமது முன்னோர்கள் செய்த தவறுகள். இந்த எண்ணம் செயல் என்பது இப்பொழுது நாம் சும்மா இருப்பதில்லையே, ஏதாவது எண்ணிக்கொண்டே இருக்கிறோம், ஏதாவது செயல் செய்து கொண்டே இருக்கிறோம். அங்கு நமது உடலில் அந்த ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அதே போல அந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய அது முதல், இது அந்த கோள்களிலிருந்து வரக்கூடியதுன்னா அது எல்லா இடத்திலும் அது பாதிப்பை ஏற்படுத்துவது அப்படி அல்ல. அது இப்பொழுது இப்போ பௌர்ணமி அமாவாசை என்று சொல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் அந்த அலை இயக்கத்தில் வரக்கூடிய வேறுபாடுகள் இந்த உடலுக்குள்ளாக அந்த ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ இது இயற்கையாகவே நமக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதே என்று சொன்னால், நாம் வாழும் முறையை அதற்கு தகுந்தாற்போல் அப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது அறிவாக நமக்குள்ளாக இருந்து செயல்படுகிறது. அப்போ இப்போ இப்போ இந்த இந்த அடிப்படையில் தான் அந்த அமாவாசை காலங்கள், பௌர்ணமி காலங்களில் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? ஒன்றுமில்லை, உபவாசம், அதாவது மனதுக்கு ஓய்வு, உணவுக்கு ஓய்வு, உடலுக்கு ஓய்வு, இதெல்லாம் செய்து கொள்கிறார்கள். இதை அடிப்படையாக கொண்டுதான் நமது பண்பாடு, கலாச்சாரம் என்பதெல்லாம் ஒவ்வொரு இடத்திலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவை இந்த ஒவ்வொரு பூமியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் அது மாறுபடும். அதற்கு தகுந்தாற்போல் நாமும் நாம் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போது நாம் இந்த உடல் நலம் என்பதற்கு குறிப்பாக முக்கியமாக நாம் எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அமைதியான மனம். முதலில் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஒழுங்கான உணவு, அளவான உழைப்பு. இந்த மூன்று தான் மொத்தத்தில் சுற்றி பார்த்தோம்னா இது மூன்றையும் சரியாக வைத்து கொண்டால் எல்லா தடைகளும் நீங்குவதாகவும் இருக்கும், அந்த தடைகள் உருவாகாமலும் இருக்கும். அப்போ இந்த மூன்று தான் இந்த உடல் நலத்திற்கான அடிப்படையான தேவையாக இருக்கிறது. இப்போ இதில் அந்த மனம் என்பது எப்பொழுது கெட்டுவிடுகிறதோ அப்பொழுது என்ன ஆகிறது? இந்த உணவு முறையும் கெட்டுவிடுகிறது. இந்த உணவு முறை கெடுவதற்குத்தான் உழைப்பை அதிகமாக செலுத்துகிறார். இந்த மூன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பாக இருக்கிறது பாருங்கள். மனம் கெட்டுவிட்டதனால் அப்போதான் அவனுக்கு என்ன தோணுது? முறை மாறி உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், அளவு மீறி உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஏன் எடுக்கிறான்? மனம் கெட்டுவிட்டது, மனம் கெட்டுவிட்டது. அவன் என்ன பார்க்கிறான்? பிறரை பார்க்கிறான், இன்னொருத்தரை பார்க்கிறான், அவர் எந்த அளவில் சாப்பிடுகிறார் என்று பார்க்கிறான். சரி, அவர் எந்த முறையில் சாப்பிடுகிறார் என்று பார்க்கிறான். இப்போ அதை பார்த்து இவன் மனம் கெட்டு விடுகிறது. அவன் அளவில் பார்க்கும்போது ஏன் அந்த அளவை பார்க்கக்கூடாது என்று சொன்னால், அது ஒருவருடைய உழைப்பு, ஒருவருடைய வேலை, அவருடைய சூழல், அதற்கு தகுந்தாற்போல் அவருக்கு அங்கு தேவை என்பது ஏற்படும். அதே போல அதே போல நாம் அடுத்து என்ன பார்க்கிறோம்? உழைப்பு என்று சொல்கிறோமே, அந்த உழைப்பு என்பதும் அந்த உணவு எப்படி நாம் எவ்வளவு வேண்டும் என்பதற்கு பொருளை ஈட்டுகிறோமே, அதற்காகத்தானே உழைப்பு. அப்போ ஒருவருடைய உழைப்புக்கு தகுந்தாற்போல் உணவு எடுத்துக்கொள்வதிலும் இருக்கும். அதே போல இவன் தேவையில்லாமல் அந்த அளவை மீறும்போது அதற்கு தகுந்தாற்போல் உழைக்க வேண்டியதும் இருக்கும் என்பதும் ஒன்று. சரி, முறை மாறுதல் என்பது என்றால் அது எப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு இந்த உலகத்தில் ஒவ்வொரு இடத்திலும் இந்த சீதோஷண நிலை, தட்பவெப்ப நிலை மாறுபாடுகள் இருக்கிறது. அந்த தட்பவெப்பத்துக்கு தகுந்தாற்போல் அங்கங்கு உணவு முறைகள் மாறுகிறது. இப்பொழுது இந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு நமக்கு வேகமாக கிடைத்துவிட்ட காரணத்தினால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்த உணவு முறைகளை இங்கு எடுத்துக்கொள்கிறான். அங்கு எந்த சீதோஷண நிலைக்காக அவர்கள் எடுத்தார்களோ அதை இங்கு எடுத்துக்கொள்கிறான். இது பெரும்பாலும் நமது நாட்டில்தான், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனதில்தான் இது அதிகமாக இருக்கிறது. வேறு இடத்தில் அந்த சூழ்நிலைக்காக, அந்த தட்பவெப்பத்துக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவை இங்கு எடுத்துக்கொள்வது என்பது அதிகமாகிவிட்டது. இது ஏன் இப்படியெல்லாம் வந்தது என்ற அது பெரிய கதை.
இந்த நமது நாடு ஜனத்தொகையில் அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த உலக அதாவது விற்பனை என்ற ஒன்று இருக்கிறதே, அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத இங்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்று எல்லாவற்றையும் இங்கு வந்து இவர்களுக்கு அதை திணிக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மனித மனங்கள் அதை கவர்ந்து அந்த முறை மாறிய உணவை இங்கு எடுக்கக்கூடிய ஒரு நிலை பார்க்கிறோம். அப்போ அந்த முறை மாறுதல் என்பது இப்பொழுது அதிகமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் அதே மேலை நாடுகளில் அவர்கள் இந்த முறையை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்களா, இதை பார்த்து அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்களா என்றால் இல்லை. இங்கு இருக்கக்கூடிய தத்துவங்களையும் நமது பயிற்சிகளையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய உணவில் அப்படியே இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு தத்துவங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த நோய்க்கு உள்ளாக செல்வதற்கான வழிகளை செய்வதில் ஆர்வமாக இருக்கிறோம். அவர்கள் அந்த நோயும் வந்துவிடக்கூடாது என்பதை மாற்றிக்கொள்வதற்காக ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த ஆர்வம் இரண்டும் இரு வேறுபட்ட ஆர்வமாக இருப்பதை நாம் இங்கு காண முடிகிறது. அந்த அடிப்படையிலே இந்த மனம் கெட்டவுடன் உணவு கெட்டுவிடுகிறது. இந்த உணவு கெட்டும் போது அதற்கு ஏற்ற உழைப்பை நாம் பொருளை ஈட்ட வேண்டும் என்ற உழைப்பை கூட்டுகிறான். அப்போ உழைப்பு கூடுகிறது, உணவு மாறுகிறது. இது அனைத்தும் தான் இன்றைய ஆரோக்கிய கேட்டுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை maharishi அவர்கள் தத்துவம் அழகாக உணர்த்துகிறது. மொத்தத்தில் இந்த மன உணர்வுகளில் எந்த மாதிரியான உணர்வுகள் இது நமக்கு பாதிப்பாக இருக்கிறது என்று பார்த்தால், சினம், வஞ்சம், பயம், கவலை, காம எண்ணங்கள், பொறாமை, பெருமை என்ற இந்த எண்ணங்கள் தான் இந்த மனதில் மனதை கெடுக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கிறது. இந்த உணர்வுகளெல்லாம் சமன் செய்து கொண்டால் நாம் அந்த ஆரோக்கியம் என்பதில் நிச்சயமாக நிலைக்க முடியும். இந்த உணர்வுகளையெல்லாம் சமன் செய்து இயல்பு நிலைக்கு வருவதற்காகத்தான் maharishi அவர்களுடைய பயிற்சி, dhiyanam, பயிற்சிகள், அத்தனை பயிற்சிகளும் இதற்காகவே என்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆக மொத்தத்தில் இந்த உடலில் இவ்வாறெல்லாம் நாம் செய்யக்கூடிய செய்யக்கூடாத செயல்களை செய்யும் பொழுது உடலில் கழிவுகள் தேங்குகிறது. அந்த கழிவுகளின் தேக்கமே நோய். இந்த கழிவுகள் தேக்குவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இவ்வளவு நேரம் நாம் என்ன பேசினோமோ அது முழுவதும் கழிவுகள் தேங்குவதற்கான காரணங்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கழிவுகள் தேங்கி இருக்கும் வரை உடல் நலம் இருக்காது. இப்போ உடல் நலம் வேண்டுமா என்றால் உடல் கழிவுகள் என்ன ஆக வேண்டும்? சரி, சரியாக வெளியேற்றப்பட வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும். இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக maharishi எங்கே கொடுத்துருக்காருன்னு பாருங்க. தேவைகள் மூன்று: பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு. இதற்காக நாம் அந்த தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்காக, அப்போ இந்த இடத்தில் அந்த இயற்கை துன்பம் போக்குவதற்காக நாம் அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தால் அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தில் துன்பம் நீங்கும் போது இன்பம் என்ற உணர்வை உணர்கிறோம் என்று சொல்லுகிறாரே, துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்கிறாரே, இன்பம் என்றால் என்ன? இயல்பாக உயிராற்றல் நமது உடல் செல்களில் ஓடிக்கொண்டிருப்பது, இதுதான் இன்பம் என்று நாம் சொல்லிவிட்டோம். அப்ப இன்பம் என்ற உணர்வு மட்டும் இந்த உயிர் உடல் சார்ந்ததாக இருக்கிறது. இதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மற்ற இன்னும் அடுத்த உணர்வுகள் மகிழ்ச்சி, நிறைவு, அமைதி, ஆனந்தம், இதெல்லாம் அந்த உடலை தாண்டி அகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அக வாழ்க்கையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த புற வாழ்க்கையில் வாழும்போது இன்பம் துன்பம் என்ற இரண்டுக்குள்ளாகவே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலிருந்து கடந்து அமைதி பேரின்பம் என்பதற்கு செல்லும் பொழுதுதான் அக வாழ்க்கைக்குள்ளாக செல்கிறோம். அது அக வாழ்க்கை, இது புற வாழ்க்கை. இந்த புற வாழ்க்கையில் துன்பங்களை குறைத்தால் அன்றி நாம் அக வாழ்க்கைக்குள்ளாகவே பயணிக்க முடியாது. இந்த துன்பங்களை வைத்துக்கொண்டு இதை மாத்திரைகள் போட்டுக்கொண்டு நாம் அக வாழ்க்கையில் பயணிக்கிறோம் என்று சொன்னால் முடியவே முடியாது. இயல்பான ஆரோக்கியம், உடல்நலம் என்ற ஒரு நிலைக்கு வரும்பொழுதுதான் அதற்குள்ளாக பயணிக்க முடியும். ஆக துன்பமாக மாற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இப்போ நாம் செய்யக்கூடாதது எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் இன்றைய சிந்தனையின் முக்கியமான தத்துவமாக இருக்கிறது. இதை தெரிந்து கொள்வோம். அனைவரும் உடல் நலத்தோடு ஆரோக்கியமாக வாழ்ந்து இன்பமான ஒரு உணர்வை எப்பொழுதும் உணர வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.